அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்திலே ரொம்ப சூப்பரான அதே சமயம் இப்போதைக்கு டேமேஜாக இருக்கிற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இதாங்க நம்ம பெரிய பந்தல் போட்டிருந்த இடம். புடலங்காய்க்கும் சொரக்காய்க்குமே போட்டது. இப்போ ஓரளவு நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்குங்க. சொரக்காய் ஈல்டு கொடுத்து முடிச்சிருச்சு. எல்லாமே விதைக்கி விட்ட காய்கள் மட்டும் இருக்குது. பாருங்கள், இது ஆலோவேரா சொரை நல்லா முத்தின காய் முத்திட்டுருக்கு. முடிஞ்ச அளவு நமக்கு இப்போ 4 அடி வந்திருக்கு. ஃப்யூச்சரில் 6 அடி கொண்டு வந்துடலாம். அப்புறம் இப்போ நம்ம எப்பயும் போடுற வரிப்புடலை, நீட்டை வரிப்புடலை, இது நம்ம 6.75 7 அடி கிட்டே எடுத்திருக்கோம். இந்த வருஷம் நமக்கு அன்சீசனில் போட்டிருக்கோம். அது இல்லாமல் ஃபெர்டிலைசர் அவ்வளோ பராமரிப்பு பண்ண முடியல. இங்கே பாருங்கள், ஒரு 6 அடி கிட்ட வந்திருக்கு. அடுத்த வருஷம் 7 அடிக்கு மேலே கொண்டு போயிடணும். இது நல்லா லென்த்தான காய் தான். கல் கீழே போய் தரைச்சிட்ருக்கு பாருங்க. அது 4 4.5 அடி கிட்ட நிறையவே இருக்குது. புடலங்காய் இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சொரக்காய் முடிய ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கு நடுவுலேயே பார்த்திங்கன்னா நம்ம நீட்டாக பீர்க்கங்காய் போட்டிருக்கோம். இது பாருங்கள் லென்த்து. இந்த முத்தின காய் தான். சமையலுக்கெல்லாம் கொஞ்சம் பறிச்சாச்சு. மேக்ஸிமம் இது விதைக்காத விட்டுருக்கு. இது டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால. இது நாட்டு ரகம் தான் எல்லோரும் ஹைப்ரிட்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது நீட்டு பீர்க்கங்காயிலே நாட்டு ரகம். இது 3 அடி கிட்ட வரும்னு சொல்லுவாங்க. நமக்கு 2.5 அடி கிட்ட வந்திருக்கு. இங்க பாருங்கள், இதில் இன்னும் லென்த்தானதெல்லாம் இருக்கும். இது பாருங்கள், அதோட கொஞ்சம் லென்த்தானது. இந்த விட லென்த்தானது அந்தான ஒன்று புதருக்குள்ளே இருக்குது. அது இன்னும் அந்தான புதருக்குள்ளே இருக்குது. கீழே அந்தான சைடு பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். இங்கே வந்து பூ இருந்துச்சு, காஸ்மாஸ் பூ, செடி பீன்ஸு, அப்புறம் வாடாமல்லி, சிகப்பு வாடாமல்லி கூட இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா வரி காராமணி போயிட்டுருக்கு. பந்தலே இப்போ கொஞ்சம் உடையிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. எண்டு சீசனோட எண்டுங்கிறனால. இதில் பார்த்திங்கன்னா புடலங்காய் அந்தானே ஏறிட்டுருக்குங்களா. கீழே வந்து இந்த சைடு வந்து அட்டாமிக் ரேப் தக்காளி இருக்குது. பாருங்கள், ஒரு கொத்து எப்படி வச்சுருக்கு. இந்த தக்காளி சூப்பராக ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இதை பற்றி வீடியோ தனியாக பார்க்கலாம். கீழே முள்ளங்கி போட்டிருந்தோம். அதில் ஒரு சிலது பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ பூ வச்சு காய் வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதுலேயும் விதை எடுக்கலாம். சிகப்பு முள்ளங்கி அதானே நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா கேசவர்த்தினி இருக்குது கீழே. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம பக்சை அந்த சாலட் ஸ்பினாச் சைனீஸ் வெரைட்டி விதை கிட்டத்தட்ட தயாராகிடுச்சு. பாருங்கள், இதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜு. கீழே பாருங்கள், காஞ்சிட்ருக்கு எல்லாமே. இன்னும் கொஞ்ச நாள் அதை Aruvadai பண்ணிடலாம். இங்கே வந்து மஞ்சள் தக்காளி பேக்கில் வச்சது ஒன்று இருக்குது.
அதான் இப்போ பிங்க் பட்டாணி வர போட்டிருந்தது. ஈல்டெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் ஈல்டு எடுத்துகிட்ருக்கு. சீசன் முடிகிற ஸ்டேஜில் நமக்கு ஈல்டு கொடுத்துட்ருக்கு. நான் நீட்டாக சரக்கு வர வேலை ஃபுல்லாக போட்டிருந்தோம், அதுவும் போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீட்டை காராமணி 1.5 அடி வர்றது. இப்போ செடி வயசாகிறதுனால கம்மியாக ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இங்கே பாருங்கள், ஓரளவு இருக்குது. இது பிஞ்சு தான், சமைக்கிற ஸ்டேஜு. இங்கே கருந்துளசி இருக்குது. இங்கே தக்காளியில் மஞ்சள் கலர்லேயே குத்தா காய்க்கக்கூடிய ஒரு ரகம் இருக்குது. இங்கே பாருங்கள். அடுத்தது வரிசை ரகம் வர போட்டிருந்தோம், அது அங்கே இருக்குது. இது வந்து ப்ளூபெரி தக்காளி. இந்த செடியை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட போகிறேன். ஏன்னா இது இப்போ வந்து இதோட லென்த் வந்து ஒரு 13லேருந்து 15 அடி இருக்கும். அங்கே இருக்க தலைவில் இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இது தானாக முளைச்ச செடி தான், கொஞ்சம் மாற்றி வச்சுருந்தேன். சூப்பராக ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இதான் பிங்க் பட்டாணி அவரை. காய்க்கு ஏற்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டு ஆவரேஜ் நல்லாவே இருக்குது. இந்த பிங்க் கலர்லாம் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, இது கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. ஈல்டு பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுக்குது. ஒரே ஒரு செடி தான், ஒரு 2 கிலோ கிட்ட விதைக்கே எடுத்துருப்போம். ஆனால் விதை நல்லா குண்டாக பெருசாக இருக்கும், வெயிட்டு அதுக்கேற்ற மாதிரி வரும். நல்ல ஈல்டு இந்த ஒரு செடியில். அடுத்த வருஷம் இதை நம்ம நிறைய ட்ரை பண்ண போகிறோம். கீழே பார்த்திங்கன்னா மணத்தக்காளி, அப்புறம் கஸ்தூரி வெண்டைக்காய் ஈல்டு முடிஞ்சிருச்சு. இதில் அங்கங்கே கேப்பில் மிளகா வெரைட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் இன்னும் ஈல்டு கொடுக்க ஆரம்பிக்கல. அப்புறம் இங்கே முடிச்சதுக்கப்புறம் கீழ் வயல்லையும் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இது கருந்துளசி விதை ரெடி ஆயிடுச்சு, இது எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது கொடி பந்தல் போட்ட இடம். புடலங்காய் சுரக்காய் எல்லாமே சூப்பராக ஈல்டு கொடுத்துட்ருக்கு, பீக்கங்காயும் கூட. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.